இதுக்கப்புறமாவது தங்கமயிலோட அம்மா மனசு மாறி பாண்டியன் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட உண்மையா நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பக்கம் மீனாவோட அம்மா வந்து கல்யாணத்துக்காக மீனாக்கு நகையை கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. இதை பாக்குற ராஜியோட அம்மாவும் வந்து அவங்களுமே வந்து வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியாம நகையை கொடுத்து அனுப்புறாங்க. பாவம் ரெண்டு பேருமே வந்து அவங்க பொண்ணு மேல இருக்கிற பாசத்துல நகையை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா இப்படி நகையை கொடுத்தது ரெண்டு பேர்த்தோட வீட்டுக்காரங்களுக்குமே தெரியாது. கிட்டத்தட்ட இதுவுமே ஒரு பிரச்சனைக்கு ஒரு வகையில காரணமா இருக்க போகுது. ஏன்னா மீனாவோட அப்பாவும் ராஜியோட அப்பாவும் இப்படி அவங்க பொண்ணுக்கு வீட்ல இருந்து நமக்கு தெரியாம நகையை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுன்னா ஏற்கனவே இருந்ததை விட பல மடங்கு பெரிய லெவல்ல பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால ரெண்டு பேருமே நகை வாங்கினது மிகப்பெரிய ரிஸ்க் தான். இன்னொரு பக்கம் கல்யாணம் நெருங்கினதால குழலி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வழக்கம் போல வந்ததுமே அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மறுபடியும் கவரிங் நகையெல்லாம் புதுசா வாங்கி குவிச்சிங்களான்னு சொல்லிட்டு ராஜி மீனாவையும் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வாட்டி உண்மையிலேயே தங்க நகை வீட்டுக்கு வந்ததுனால அவங்களால எதுவுமே பேச முடியாம வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஒண்ணு வீட்டுல குழலினால சண்டை வரலாம், அப்படி இல்லைன்னா நகையை கொடுத்து அனுப்பிச்சதுக்காக மீனா வீட்டு சைடுல இருந்தோ ராஜி வீட்டு சைடுல இருந்தோ சண்டை வரலாம். அது போக தங்கமயில் வீட்டுல பார்த்தோம்னா அவங்க வாங்கி வச்சிருக்க கடனுக்கு இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்குமான்னு கூட தெரியல. எது எப்படியோ கூடிய சீக்கிரமே சரவணனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.